Hello friends, welcome to the video of things. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிம்னியில் ஹைடெக்கான வீட்ஸில் வந்து வீடுலலாம் வந்து சிம்னி இருக்கும். அந்த கிச்சன் சிம்னியில் இருக்கிற baffle filter பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபில்டரில் வந்து டூ டைப்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பேஃபில், ஒன்று வந்து மெஷ் ஃபில்டர். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து baffle filter. இது ஏன் baffle filter அப்படின்னாங்கன்னா, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அந்த க்ரீம் வேஃபல்ஸ்லாம் இருக்கும், அதே மாதிரி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ்னால இது வந்து பேஃபில் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேஃபில் ஃபில்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், அதாவது இந்த கிரில் மாதிரி இருக்கும். இதுக்கு பின்னாடி இது ஆப்போசிட்டாக இதோ இதுக்கு ஆப்போசிட் ப்ரொஃபைல் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கும். ஸோ பேசிக்கலி இது எப்படி ஒர்க் ஆகும்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சக்ஷன் ஃபேன் இருக்கும் அந்த கிச்சன் இதுவில். அந்த ஃபேன் வந்து இது அப்படியே சக் பண்ணிக்கும். அந்த ஆயில் சேச்சுரேட்டட் அந்த ஏரெல்லாம் வந்து சக் பண்ணிக்கும். நீங்கள் ஏதாவது பொரிச்சிங்கன்னா எதனா ஆயிலில் வந்து காற்றுல வந்து அந்த ஆயில் கலந்துருக்கும். அப்படியே இங்கே சக் பண்ணி அந்த ஃபேன் வந்து இங்கே இங்கே சக் பண்ணி வரதுக்குள்ளே அந்த கரெக்டான ஹைட்டில் வந்து இது கோல்டாக கூல் ஆகிடுச்சுன்னா ஆயில் வந்து கண்டென்ஸ் ஆகிடும். கண்டென்ஸ் ஆகிட்டு இந்த மாதிரி இங்கே செடிமெண்ட்டாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த செடிமெண்டான ஆயில் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறோம்னா, we basically use a emulsifying agent. Emulsifying agent use பண்ணுவோம். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து caustic soda யூஸ் பண்ணுவோம். அதாவது naoh. Naoh use பண்ணி நம்ம இதில் இருக்கிற இந்த ஆயில் ஸ்டெயின்ஸ்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். And guys, this is your sodium hydroxide crystal, அதாவது caustic soda. இந்த caustic soda வந்து ரொம்ப பேஸ், இது ஆக்சுவலாக ஆசிட் இல்லை பேஸ். இந்த பேஸ் வந்து நம்ம ஆயிலோட மிக்ஸ் பண்ணும்போது it will create a soap. Soap வந்து கிரியேட் பண்ணும். அதை இது வந்து எமல்சிஃபைங் ஏஜென்ட்னு நம்ம சொல்லலாம். இந்த பேஸோட ஆயில் மிக்ஸ் பண்ணும்போது it creates soap. So the concept is really simple. So இந்த ஆயிலை வந்து நம்ம வந்து சோப்பாக மாற்றி ஈஸியாக ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து இந்த caustic soda ஒன் கிலோகிராம்ஸ் இருக்குது. இது பேசிக்லி வந்து உங்களுக்கு எல்லா ரீட்டைல் மார்க்கெட்ஸும் கிடைக்கும். இதோட ஒன் கிலோகிராம் வந்து பேசிக்கலி ஒரு நூறுரூபா கூட இருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம வாட்டரில் போட போகிறோம். அதோட ரியாக்ஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த காஸ்டிக் கிறிஸ்டல்ஸ் வந்து நான் வாட்டரில் போட போகிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ it அது வந்து ரிலீஸ் பண்ணுது கேஸை வந்து. அண்ட் உங்கள் ஹேண்டில் படாமல் பார்த்துக்கோங்க. It creates a heating effect. Base வந்து வாட்டரோட மிக்ஸ் ஆகும்போது ஒரு ஹீட்டிங் எஃபெக்ட் வரும். அண்ட் ஒன் மோர் திங், இது க்ளீன் பண்ணும்போது இந்த வாட்டர் வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஹாட் வாட்டர் ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, அதுக்குள்ளே இருக்கிற மாலிகூல்ஸ்லாம் வந்து வேகமாக மூவ் ஆகிட்டே இருக்கும், அதாவது சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். அதான் நம்ம வந்து ஒரு பால் சூடு பண்ணோன்னா அது வந்து பொங்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அது கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக மட்டுமே நம்ம வந்து ஹாட் வாட்டரையும் காஸ்டிக் சோடாவும் மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதுலேருந்து வெளியே வந்து உங்களுக்கு வந்து வேப்பர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வேப்பரோட வந்து நம்ம வந்து ஆயிலை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
அண்ட் காய்ஸ், இப்படி தான் நம்ம வந்து baffle filter வந்து ஸ்லோவாக இன்சர்ட் பண்ணோம். அந்த வாட்டருக்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பபுள் ஆகிற மாதிரி தெரியும். அது வந்து இந்த ஆயிலோட ரியாக்ட் ஆகி ஒரு கூவியாக ஒரு ஸ்டிக்கியாக ஒரு ஜெல் மாதிரி ஒரு சோப் மாதிரி ஃபார்ம் ஆகும். We will leave it for one hour. One ஹவருக்கு லீவ் பண்ணிட்டு அப்புறமா ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம், இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே ரொம்ப க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் பண்ணலை, எதுவும் தேய்க்கலை. கரெக்டாக caustic soda வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ ஹவர்ஸ் டிப் பண்ணால் இந்த மாதிரி க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு இது போன்ற பல சூப்பரான வீடியோ வேணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.